பிரம்மா யார்? விஷ்ணு எங்கிருந்து வந்தார்? உலகம் உருவாகத்தான் முதலில் பஞ்சபூதங்கள் உருவானதா? இல்லை. அதற்கு முன் யார் இருந்தார்? சிவபெருமானின் தோற்றம். அது ஒரு பிறப்பு அன்று, ஒரு பரம்பொருள் வெளிப்பாடு. இன்று நமது முன்னோர் சொன்ன பெரிய ரகசியத்தை இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். புராணங்கள் சொல்கிறது, உலகம் படைக்கப்படுவதற்கு முன் எந்த உருவும் இல்லை, எந்த ஒளியும் இல்லை, எந்த தெய்வமும் இல்லை, வீடு, வானம், மண்ணு எதுவும் இல்லை, இருளும் இல்லை, வெளிச்சமும் இல்லை, எல்லாம் ஒரே அமைதி, மனசால் கூட கற்பனை செய்ய முடியாத அமைதி. ஆனால் அந்த அமைதிக்குள்ள ஒரு சக்தி மட்டும் கலந்திருந்தது. பராபர பிரம்மம், வடிவமில்லாத முடிவில்லாத சக்தி. அது ஒளியும் அல்ல, இருளும் அல்ல. அது ஆண் இல்லை, பெண் இல்லை, அது பிறந்ததில்லை, அது சாவதில்லை. அந்த சக்தியை சைவ ஆகமங்கள் ஒரு பெயரால் அழைக்கின்றன, அத்வைத ஜோதி. அதுவே சிவசக்தி. பிரம்மன், விஷ்ணு, வடிவம் யாருமில்லாத காலத்தில் நிறமில்லாத ஒளியாக இருந்த ஒரே ஒரு ஆற்றல் மூல சிவ தத்துவம். பிரபஞ்சம் உருவாகும் முன்பு எதுவுமே இல்லை. காலம் இல்லை, இருளும் இல்லை, ஒளியும் இல்லை, இயற்கையும் இல்லை, விண்வெளியும் இல்லை. இந்த இல்லை என்பதே மகாசூன்யம். இந்த சூன்யத்துக்குள்ளே ஒரு அதிர்வு மட்டும் இருந்தது, நாதம். அந்த நாதம் ஓம் என்று ஒலிக்க ஆரம்பித்தது. ஓம் ஒலி விரியும் போது அதிலிருந்து ஒரு பிரகாசமான ஒளிக்கோளம் முளைத்தது. அதுதான் ஆதி சிவம். அந்த ஒளிக்கு வடிவம் இல்லை, பார்ப்பதற்கு கூட முடியாத பேரொளி. தூரத்திலிருந்து பார்த்தால் அது என்றும் எரியும் ஜோதி போல் இருந்தது. உருவமும் இல்லை, தொடக்கமும் இல்லை, முடியும் இல்லை. அதுதான் ஜோதிர்லிங்க ரூபம். இந்த ஒளியே பின்னாளில் அருணாச்சல ஜோதி பிரகாசம் மற்றும் 12 ஜோதிர்லிங்கங்கள் ஆக மாறியது என்று புராணம் சொல்கிறது. அந்த ஜோதிக்குள் மூன்று ஆற்றல்கள் இருந்தன: இச்சை சக்தி, ஞான சக்தி, கிரியை சக்தி. இவை மூணும் சேர்ந்ததால் தான் பிரபஞ்சம் உருவாகும் தேவையான சக்தி கிடைக்கும். ஒளியாக இருந்த சிவத்திலிருந்து முதல் வெளிப்பட்ட சக்தி ஆதி பராசக்தி. இருவரும் தனி இல்லை, ஒருவருக்குள் ஒருவர். பகல், இரவு, ஆண், பெண், நாதம், பிந்து சக்தி, சிவம் இவங்க அர்த்தநாரீஸ்வரன் வடிவத்தில் ஒன்னா இருந்தாங்க. இதுதான் உலகம் இயக்கத்திற்குள் வரத்தகுந்த முதல் நிலை. பலர் கேட்பாங்க, முதலில் தோன்றியது சிவனா, விஷ்ணுவா, பிரம்மாவா? புராணப்படி பிரபஞ்சம் உருவாக வேண்டும் என்றால் முதலில் ஸ்திர ஆற்றல் வேண்டும். அதற்காக சிவன் ஜோதியிலிருந்து முதல் வடிவதிலிருந்து மகாவிஷ்ணு உருவாகினார். விஷ்ணு பாதுகாப்பின் சக்தி. பெரிய வடிவில் மகா சமுத்திரத்தில் யோக நித்திரையில் படுத்து கிடந்தார். விஷ்ணு முதலில் தோன்றிய சக்தி. அவர்தான் பிறகு பிரபஞ்சத்தை பராமரிக்கும் பங்கு பெற்றவர். விஷ்ணுவின் நாபியிலிருந்துதான் பின்னர் ஒரு தாமரை மலர் மலர்ந்தது. அந்த தாமரையிலிருந்து பிரம்மா பிறந்தார். பிரம்மாவின் பணி உலகத்தை படைக்க வேண்டும். மனிதர்கள், தேவர்கள், மிருகங்கள், காலங்கள், யுகங்கள் அனைத்தையும் உருவாக்க வேண்டும். அந்த நாள் முதல் சமஸ்கிருதத்தில் ஒரு வரி பிரசித்தம்: விஷ்ணுவில் இருந்து பிரம்மா, பிரம்மாவிலிருந்து படைப்பு. ஆனா இந்த இருவரின் மூலமும் சிவனே. ஒரு நாள் பிரம்மாவும் விஷ்ணுவும் யார் பெரியவர் என்று விவாதம் வந்தது.
பிரம்மா சொல்கிறாரு, நான் உருவாக்குகிறவன், நான் பெரியவன். விஷ்ணு சொல்கிறார், உருவாக்கினதை நான் பாதுகாக்கிறவன், நான் பெரியவன். அந்த வாதம் கடுமையோட போனது. இந்த வாதத்தை முடிக்கவே பரம்பொருள் ஜோதி அதிர்ச்சி தரும் வடிவம் எடுத்தது. அப்பொழுது நடுவில் அவர்கள் முன்பு ஒரு பெரிய ஜோதிர் ஸ்தம்பம் வெளிப்பட்டது. இதன் ஆரம்பம் முடிவு யார் கண்டுபிடிக்கிறாரோ அவரே பெரியவர் என்று ஒரு ஓசை. விஷ்ணு பரவனாகி கீழ் நோக்கி, பிரம்மா ஹம்சமாகி மேலே நோக்கி பறந்தார்கள். எத்தனை யுகம் தேடியாலும் கண்டுபிடிக்க முடியல. விஷ்ணு வந்து சொன்னார், என்னால் முடியவில்லை. இந்த ஜோதி முடிவில்லாதது, இது நம்மை உருவாக்கிய சக்தி. ஆனா பிரம்மா மட்டும் ஒரு தாழி மலரை வைத்து மேலே போய் முடிச்சு பார்த்ததாக போய் சொன்னார். அதற்காக சிவன் சாபம் கொடுத்தார். பிரம்மாவுக்கு பூஜை குறையும், விஷ்ணுவுக்கு உலகமெல்லாம் வழிபாடு அதிகரிக்கும். பிரம்மாவுக்கு கோவில் மிக குறைவாகவே இருக்கும். ஜோதிதான் சிவனின் முதல் வடிவம். இதற்கு பெயர் ஜோதிர்லிங்கம், முதல் சிவரூபம். அப்போது ஜோதிக்குள்ளிருந்து சிவபெருமான் வெளிப்பட்டார். இதுதான் சிவன் ஆதி பரம்பொருள் என்பதற்கான நேரடி சான்று என்றே பல ஸ்தல புராணங்களில் வருகிறது. சிவன் அழிக்கும் சக்தி அல்ல, ஆதிசக்தியின் ஏக வடிவம். விஷ்ணு பராமரிப்பு, பிரம்மா படைப்பு. ஆனா மூணும் பேரும் அதே ஜோதி ஒளியிலிருந்து தோன்றியவர்கள். பிரபஞ்சம் உருவாகும் முன்பும் அழியும் பின்பும் மீதமிருப்பது ஒன்றே ஒன்று, வடிவம் இல்லாத எல்லையில்லாத காலத்திலும் நிற்கும் சிவம். அந்த ஜோதிர் ஸ்தம்பம் மனிதர்கள் புரிந்து கொள்ள ஒரு தெய்வீக வடிவம் எடுத்தது. அதே முதல் சிவரூபம். முடிமீது சந்திரன், தலையில் கங்கை, நெற்றியில் மூன்றாவது கண், கையில் திரிசூலம், நீலகண்டம், புலி தோலாடை, கையில் டமரு. இந்த ரூபத்துக்கு பெயர் சதாசிவன். ஜோதி வடிவத்துக்கும் உருவத்துக்கும் நடுவான பரம்பொருள். சிவன் பிறந்தவர் அல்ல, அவர் உருவானவர் இல்லை. அவர் காலத்திற்கு முன், படைப்புக்கு முன், பிரம்மா விஷ்ணுவுக்கு முன், யுகங்களுக்கு முன், உலகத்துக்கும் முன் இருந்த பரம்பொருளின் வெளிப்பாடு. புராணங்களில் வரும் வரி, சிவம் என்பது காரணமும் விளைவும் விளைவின் காரணமும். இது போன்று வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.